குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மகர ராசி லக்ன நேயர்களுக்கான செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, உங்கள் ஜாதக நோட்டில் ஜென்ம ராசி அப்படின்றது என்ன, ஜென்ம லக்னம் அப்படின்றது என்ன, இந்த ரெண்டு ராசிகளையும் பார்த்துக்கிட்டு அந்த ரெண்டோட வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலன் நிறைய ஒத்து போகும். எண்பது சதவீதத்துக்கு மேலே ஒத்து போகும். அப்போது வெறுமனே ஒரு ராசி மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் ஒத்து போகலை அப்படின்னா வருத்தப்படக்கூடாது. ஜோதிடத்தின் மேலே இருக்க நம்பிக்கை போயிடும், அது பண்ணக்கூடாது. ஸோ மகர ராசியாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்குங்க. உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி நான் வீடியோ மேஷத்துக்கு போட்டேன், அப்போ அதை பார்த்துக்கோங்க. என்ன பலன்களோ அதுதான் உங்களுக்கான முழுமையான பலன்கள். புரியுதா? சரி, இப்போ நம்ம நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமான கிரகநிலைகள் பார்த்துட்டிங்கன்னா, ராசிநாதன் சனி ரெண்டாம் வீட்டில் வக்கரமாக இருக்கார் கும்பத்தில், மூணாம் வீட்டில் ராகு, ஒன்பதாம் வீட்டில் கன்னியில் கேது, அதே போல் ஐந்தாம் வீடான ரிஷபத்தில் குரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ நம்ம பலன்களை பார்க்க போகலாம். மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி இரண்டாம் வீடான குடும்ப தன வாக்குஸ்தானமான கும்பத்தில் வக்கரமாக இருக்கார். இதனால் குடும்ப சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தணும். சண்டை சச்சரவுகள் வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் அதிகம் கவனம் வேணும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் பேசுகிற வார்த்தையாலேயே நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு சூழ்நிலை வந்துடும். மற்றபடி உங்களுக்கு குரு ராகு கேது இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்கள் ராசிநாதன் சனி ரெண்டாம் வீட்டில் வக்கரமாக இருக்கிறதுனால தான் வாயை கட்டுங்கன்னு சொல்கிறேன். வாய் மட்டும் கொஞ்சம் அமைதி. அதாவது நீங்கள் நல்லது நினச்சி பேசலாம், உங்களோட எண்ணங்கள் உண்மையானதாக இருக்கலாம். ஆனால் அது அடுத்தவங்களுக்கு போய் சேர்றது தப்பாக போயிடும். அப்போ அவங்க ஓ நீ இப்படி சொல்கிறியா, அப்போது ஓகே பார்த்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யாருக்கு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப கவனத்தோட கொடுங்க. இந்த டைமில் நீங்கள் கொடுக்குறவங்க உங்களுக்கு கேட்குற நேரத்துக்கு திருப்பி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம். அதே மாதிரி எங்கே இருந்தாவது காசு வர வேண்டி இருந்தால் இந்த டைம் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா டக்குன்னு வந்துடும். இது ரொம்ப நாளாக வராமல் இருந்ததுன்னா இப்போ வந்துடும். புரியுதுங்களா? அதே போல் பல் பல்வலி, தொண்டை வலி, இந்த இந்த மாதிரி எகிறு இரத்த கசிவு, இந்த மாதிரி வாய் சார்ந்த பகுதிகளில் ஏதாவது கா அதே மாதிரி காது காதில் வந்துட்டு கொப்பளம் வர்றது, வலி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அப்படி ஒரு வேளை இந்த இந்த மாதிரி உறுப்புகளில் பிரச்சனை வந்தால் உடனே டாக்டர் பாருங்கள். அது வந்து பெருசாக இன்ஃபெக்ட் ஆகிடும், விட்டுறக்கூடாது சும்மா. சரியா? அதே போல் இப்போ இது மட்டும்தான். மற்றபடி குரு ராகு கேது நல்லா இருக்கிறதுனால தொழில் சூப்பராக இருக்குது. தொழிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் பெட்டராகவே போகும்.
தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது நீங்கள் சொந்த வேலை செஞ்சீங்கனாலும், சொந்தமாக தொழில் பண்ணிங்கனாலும், இல்லை சேலரிக்கு வேலை பார்த்தீங்கனாலும், எப்படினாலும் வேலைலாம் நல்லா இருக்குங்க. சம்பள பாக்கி, சம்பளம் வராமல் இருக்கிறது பிரச்சனை இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? லக்னாதிபதி வக்கரமாக இருக்க சில நேரங்களில் த கொஞ்சம் ரொம்ப யோசிப்பீங்க. தப்பு தப்பாக யோசித்து அதனால் தப்பு தப்பாக முடிவெடுத்து அதனால் பின்விளைவுகள் வரும். ஸோ ரொம்ப யோசிக்காதீங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கு எப்படி ஆயிடுமோன்னு இன்றைக்கி இருக்கிற நிம்மதியை தொலைக்காதீங்க. புரியுதுங்களா? இது ஒரு விஷயம். குடும்ப உறவுகள், அதாவது குடும்ப உறவுனா நான் சொல்கிறது கணவன் மனைவி. கணவன் மனைவி உறவுகள் நல்லா இருக்குங்க, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. சரிங்களா? குடும்பஸ்தானத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்கனால கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராது. ஆனால் வேறு குடும்ப உறுப்பினர்களுக்காக உங்களுக்குள்ளே சண்டை வரலாம். அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்ற மாதிரி பிரச்சனை வரலாம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் சண்டை போட்டுக்கிற மாதிரி. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இப்போ வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் அங்கே காரகோபாவ நாஸ்தி அப்படின்ற ஒரு ஒரு தன்மையில் இருக்கார். காரகோபாவ நாஸ்தி அப்படின்னா என்னென்னா, அது வந்து அந்த குழந்தை பிறக்கும், ஆனால் அதுக்காக கஷ்டப்படணும். குழந்தை பிறக்கிற மாதிரி இருந்தால் இப்போ கொஞ்சம் டெலிவரி இப்போ அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா டா கரெக்டாக டாக்டர் அப்பாயின்மெண்ட்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து நல்ல விதமாக ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துக்கிட்டு போங்க. ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணாமல் இருக்கிற பட்சத்தில், அப்படி இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி குழந்தை பிறக்கிற மாதிரி ஆகிடும். சரிங்களா? பூர்வீகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பூர்வீக சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ பூர்வீக சொத்து விஷயமா உங்களுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்தாலோ அல்லது அதுக்கான ஏதாவது செயல்கள் நீங்கள் இறங்கினாலோ அது சுபமாக முடியும். சொத்து வரத்துக்கான வாய்ப்புகள் பூர்வீகத்திலிருந்து இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தால். அதே மாதிரி குலதெய்வ அனுகூலம் இருக்குது. ஒரு தடவை இந்த மாதம் குலதெய்வத்தை போய் பார்த்து கும்பிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் ரொம்ப விசேஷமாக உங்களை பாதுகாக்கும். அதே போல் speculation, share market, crypto marketing, இந்த மாதிரி பத்திரப்பதிவு, பத்திரப்பதிவில் இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில், அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தொழில் நல்லாயிருக்கு. உங்களுடைய லாப ஸ்தானமான விருச்சிகத்திற்கு குருவின் பார்வை, குரு தனக்காரகனாக இருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் தடை இல்லாமல் இருக்கும். தேவைக்கு பணம் கையில் இருக்கும். பண கஷ்டம் குறையும். கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கடன் தொல்லைகள் நீங்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். புரியுதுங்களா? சரி. அதே போல் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்காரு. தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று சில பல குறைகள் ஏற்படலாம். அப்பாவோட உறவு சற்று பாதிப்படையலாம். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அப்பா வழி உறவினர்கள், அப்பா இந்த மாதிரி இவங்களோடலாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக போங்க, கொஞ்சம் பிரச்சனை அந்த மாதிரி கொண்டு போய்க்காதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் விலகி இருங்க. ரொம்ப ஒட்டினா கூட சில நேரங்களில் பிரச்சனை வரலாம். ஸோ கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த டைமில் விநாயகர் உங்களுக்கு ரொம்ப பாதுகாவலாக இருப்பார். ஏன்னா ஒரு பாக்யாதிபதியாக வர்றார் இல்லையா, பா பாக்கியஸ்தானத்தில் கேது வர்றதுனால அந்த பாக்கியஸ்தானத்திற்கு கேது வந்து கோச்சாரத்தில் வரும்போது விநாயகர் மேலே ஆர்வமும் விநாயகரினுடைய அனுகூலமும் கிடைக்கும். ஆரோக்கியம்லாம் திருப்திகரமாக இருக்குங்க. தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு காரியத்தில் விடாமுயற்சி எடுத்து வெற்றி பெறுறது, இதெல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது, நல்லா இருக்குது. சரிங்களா? குடும்பஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கார். இப்போ வந்து கல்யாணம் சம்மந்தமான பேச்சுக்களை எடுக்கக்கூடாது. கல்யாணம் போய் ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. சரிங்களா? அப்படி செய்ய போனீங்கன்னா அதில் வந்து பிரச்சனை வந்துடும். குடும்பஸ்தானாதிபதி வக்கரம் பெற்று மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு, இதுவும் சிறப்பு கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுங்க. இப்போ வந்து திருமண பேச்சுக்கள் எடுக்க வேணாம். திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் செய்ய வேணாம். மற்றபடி பொருட்கள் வாங்குறது, ஏதாவது வீட்டுக்கு தேவையானதை வாங்குறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. காசு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவு அமௌண்ட் வந்து கையில் வச்சுட்டு சுற்றக்கூடாது. கையிலையோ பேண்ட் பாக்கெட்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ வச்சுட்டு கவனம் குறைவாக இருக்கக்கூடாது. அது வந்து களவாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தன ஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கார்ல, இப்போ காசு திடீர் எதிர்பாராத விஷயங்களால் மிஸ் ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனம். அதே மாதிரி நகை, ஏடிஎம் கார்டு, இந்த மாதிரி எதெல்லாம் வேல்யூபிளான பொருட்களோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. இந்த காது, தொண்டை, பல் இதுதான் கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். அதுவும் சின்னதாக, ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை. தன்னம்பிக்கை, தைரியம்லாம் நல்லாயிருக்கும். மனசில் அப்பப்போ சில குழப்பங்கள் இருந்தாலும் பெரும்பாலும் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. நல்லா இருக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்ப சுவாமி. அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தாறு. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல். அனுகூலமான திசைகள் தென்மேற்கு திசை.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.